கிறிஸ்துக்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுத்துக்கள் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
பொல்லார் கையினின்று என்னை விடுவித்தருளும். திருப்பாடல்கள் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். என் கடவுளே, பொல்லார் கையினின்று என்னை காத்தருளும். நெறிகேடும் கொடி கொடுமையும் நிறைந்தோர் பிடியினின்று என்னை காத்தருளும். பிரியமானவர்களே, இந்த உலகில் பொல்லாங்கு செய்வோரை அதிகமாய் காணப்படுகின்றனர். இத்தகைய மனிதர்களிடமிருந்து நம்மை காக்கக்கூடியவர் இறைவன் மட்டுமே. அவரே நம்மை அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து காக்கக்கூடியவர். மனிதன் பலவீனன். அவன் நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த உலகம் அவனை சும்மா விடுவதில்லை. அவன் சந்திக்கக்கூடிய சவால்கள் ஏராளம். அந்த சவால்களை தனியொரு மனிதனாக சந்திப்பது இயலாத காரியம். இறைவனின் ஆற்றலும் வல்லமையும் இருந்தால் மட்டும்தான் அதை எதிர்கொள்ள முடியும். நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாய் காத்து வருவது இறைவனே. அவருடைய இரக்கம் மட்டும் இல்லை என்றால் நாம் என்றோ அழிந்திருப்போம். இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு இருப்பது இறைவனின் பெரிய கிருபையே. எனவே அத்தகைய கிருபையை மறவாமல் எப்போதும் எல்லா விதமான தீங்கினின்றும் பொல்லாரின் கையினின்றும் நம்மை விடுவிக்குமாறு இறைவனிடம் ஜெபிப்போம். அன்பு இறைவா, எங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எல்லா விதமான கிரியைகளினின்றும் பொல்லாரின் கையினின்றும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்தருளும் இறைவா.
ஆமென்.